நாம் தமிழர் கட்சியில் கூண்டோடு இணைவு, இதை குறித்து தான் இன்றைய காணொலியில் காணவிருக்கின்றோம். உலகெங்கும் பரவி வாழ்கின்ற தொல் தமிழ்குடி மக்களுக்கு தமிழ் தலைவனின் வணக்கங்கள். செந்தமிழன் சீமான் தலைமையில் நாம் தமிழர் கட்சி கிட்டத்தட்ட 14 ஆண்டுகளுக்கு மேலாக தமிழ்நாடு அரசியல் களத்தில் ஒரு மிகப்பெரிய செயல்பாடுகளை செய்து கொண்டிருக்கக்கூடிய கட்சியாக இருக்கின்றது. மேலும் செந்தமிழன் சீமான் தலைமையிலான நாம் தமிழர் கட்சி இது வந்த பிறகு தமிழ்நாடு அரசியல் களம் என்பது முழுமையாக மாறி நிற்கின்றது என்றே கூறலாம். இருந்த திராவிட தேசிய கட்சிகளுக்கு மாற்று என்று தமிழ்நாட்டில் உதித்த முதல் கட்சி தமிழ் தேசியத்தின் அடிப்படையிலான கட்சி நாம் தமிழர் கட்சி என்று கூறலாம். இந்த கட்சி ஆரம்பித்த நாள் முதல் இப்பொழுது 2024இல் நடந்து முடிந்த தேர்தல் வரை தொடர்ச்சியாக ஏறுமுகமாகவே இருக்கின்றது. கிட்டத்தட்ட 8.3% வாக்குகளை பெற்று நாம் தமிழர் கட்சி தமிழ்நாட்டில் அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சியாக வளர்ந்து நிற்கின்றது. இதற்கெல்லாம் காரணம் செந்தமிழன் சீமான் என்ற ஒற்றை தனி மனிதன் என்றால் அந்த சொற்றொடர் மிகையாகாது. நாம் தமிழர் கட்சியில் தொடர்ச்சியாக பல்வேறு செயல்பாடுகளை மேற்கொண்டு ஏற்படுத்தி வருகின்றது. அந்த வகையில் நாம் தமிழர் கட்சியை விட்டு பல்வேறு நபர்கள் விலகுவதாக பல்வேறு பொய் பிரச்சாரங்களை எதிர்த்தரப்பு மீடியாக்கள் செய்து வருகின்ற அதே வேளையில் தமிழ்நாடு முழுவதும் பல இடங்களில் உறுப்பினர் சேர்க்கை முகாம்கள் நடத்தி கிட்டத்தட்ட 10,000 நபர்களுக்கு மேலாக ஒரே நாளில் நாம் தமிழர் கட்சியில் இணைத்த வரலாற்று பெருமை நாம் தமிழர் கட்சியை சார்ந்திருக்கும். இதுவரை தமிழ் மண்ணில் இருக்கக்கூடிய பிற கட்சிகளெல்லாம் அங்கிருந்து 1000 பேர் வந்தார்கள், இங்கிருந்து 200 பேர் வந்தார்கள், இங்கிருந்து 100 பேர் வந்தார்கள் என்று பிற கட்சிகளை போட்டு பெருமை அடித்துக் கொள்வார்கள். ஆனால் எங்கிருந்து வந்தார்களோ என்று நாம் தமிழர் கட்சிக்கு தெரியாது. ஆனால் வந்தவர்கள் நாம் தமிழர் கட்சியை விரும்பி வந்தார்கள். அதுவும் ஒருவர் இருவர் அல்ல, ஒரே நாளில் 10,000 நபர்கள் நாம் தமிழர் கட்சியை நோக்கி வந்தார்கள் என்றால் எப்பொழுதுமே நாம் தமிழர் கட்சி என்பது தனித்த பெரும் அடையாளத்தோடு தமிழ் மக்களின் மனதில் குடியிருக்கின்றது என்றுதான் அர்த்தம். இதை எதை வெளிப்படுத்துகிறது என்றால், நாம் தமிழர் கட்சி என்ற தனித்த பெரும் கட்சி நிச்சயமாக எப்பொழுதுமே தமிழ் மக்களுக்காக அரசியல் களத்தில் நிற்கக்கூடிய ஒரு கட்சியாக இருக்கின்றது. சாதி மதங்களை பின்தள்ளி தமிழை முன்னிலைப்படுத்தி தமிழுக்காகவும் தமிழருக்காகவும் இருக்க வேண்டும் என்ற ஒரு பொது அடிப்படையில் தமிழர்களை ஒன்று திரட்டக்கூடிய கட்சியாக நாம் தமிழர் கட்சி தற்பொழுது உருவாகி நிற்கின்றது என்றே கூறலாம். இதன் அடிப்படையிலேயே ஒட்டுமொத்தமாக இளைஞர்களும் ஒட்டுமொத்த மக்களும் நாம் தமிழர் கட்சியை நம்பி அவர்கள் எங்குமே செல்ல மாட்டார்கள். மாறாக மக்களுக்காக தொடர்ச்சியாக அரசியல் களத்தில் நிற்கக்கூடியவர்கள் என்ற சிந்தனைக்கு ஏற்பட்டுத்தான் 10,000 நபர்கள் நாம் தமிழர் கட்சியில் இணைந்தார்கள் என்றால் அந்த சொற்றொடர் மிகையாகாது.
நாட்டில் இருக்கக்கூடிய தீமைகளை அறுத்து நன்மைகளை நிலைநிறுத்தி ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களையும் ஒருவழிப்படுத்தி நாம் தமிழர் கட்சி என்ற தமிழ் தேசிய அடிப்படையிலான கட்சியின் மூலமாக தமிழ்நாட்டு மக்களை ஒன்று திரட்டி மிகப்பெரிய ஒரு ஆளுமையாக செந்தமிழன் சீமான் தற்பொழுது தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் வளர்ந்து உயர்ந்து நிற்கின்றார். யாரும் யோசிக்காத, யாரும் நினைக்காத மிகப்பெரிய உயரத்தை செந்தமிழன் சீமானும் நாம் தமிழர் கட்சியும் அடைந்திருக்கின்றார்கள். உண்மையாகவும் நேர்மையாகவும் மக்களுக்காகவும் களத்தில் நிற்பதன் காரணமாக தான் இந்த நிலையை செந்தமிழன் சீமானும் நாம் தமிழர் கட்சியும் அடைந்திருக்கின்றது. இதற்கு பின்பு தொடங்கப்பட்ட கட்சிகளெல்லாம் ஏதோ ஒரு காரணத்தால் ஏதோ ஒரு கட்சியுடன் உறவு கொண்டு சென்று விடுகின்றன. ஏதோ ஒரு காரணத்தால் அவர்களுடன் ஒரு சீட்டு இரண்டு சீட்டு வாங்கி கொண்டு சென்று விடுகின்றன. ஆனால் எப்பொழுதுமே காசுக்காகவும் பணத்திற்காகவும் பதவிக்காகவும் கட்சியை அடமானம் வைக்காமல் இன்று வரை தொடர்ச்சியாக 2009 2024 வரை களத்தில் நிற்கக்கூடிய ஒரே கட்சியாக நாம் தமிழர் கட்சி இருக்கின்றது. நிச்சயமாக இதை மிகப்பெரிய வாக்கு வங்கி வித்தியாசத்தில் 2026 தேர்தல் அதை தீர்மானிக்கும் என்பதை கூறிக்கொண்டு மீண்டும் நல்லதொரு காணொலி உங்களை சந்திக்கின்றேன். இலக்கு ஒன்றுதான், தமிழ் பேரினத்தின் விடுதலை. நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.